நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில பேச போறது தற்போது தமிழ் சினிமாவில் பெரும் விவாதமாக இருக்கும் ஒரு படம், பைசன். துருவ் விக்ரம் நடித்த இந்த படம் ஒரு கபடி வீரனின் கதையா இல்ல நிஜத்தில் நடந்த ஒரு பெரிய சமூக போராட்டத்தின் பிரதிபலிப்பா? இந்த படத்தில் வரும் பாண்டியராஜா, கந்தசாமி என்ற இரண்டு கதாபாத்திரங்களுக்கு பின்னால் உண்மையில் இருந்த நபர்கள் யார்? அந்த மோதல் எப்படி தொடங்கியது, எப்படி முடிந்தது? எல்லாத்தையும் முழு உண்மையோடே வரலாறோடே பார்ப்போம். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்துள்ள பைசன் படம் தென் மாவட்ட பின்னணியில நடக்குது. ஒரு சாதாரண கபடி வீரன் சமூக தடைகளை உடைத்து இந்திய அணிக்கே போகிறான். அதுதான் கதை. ஆனா அதுக்குள்ள நிறைய சின்ன சின்ன சமூக உண்மைகள் மறைந்திருக்கு. அந்த பின்னணியே தான் இப்ப விவாதமாக இருக்கு. சமூக ஊடகங்களில் பலரும் சொல்லுறாங்க, அமீர் நடித்த பாண்டியராஜா பாத்திரம் ஆஸ் பசுபதி பாண்டியன் அடிப்படையிலும், லால் நடித்த கந்தசாமி பாத்திரம் அஜஸ்ன் வெங்கடேச பண்ணையார் அடிப்படையில் உள்ளது. அப்படின்றால் யார் அந்த பசுபதி பாண்டியன்? யார் அந்த பண்ணையார்? அவர்கள் இடையிலான மோதல் எப்படி ஒரு மாவட்டத்தையே பதட்டத்துக்குள்ளாக்கிச்சு என்று பார்ப்போம். பசுபதி பாண்டியனின் வாழ்க்கை. தூத்துக்குடி மாவட்டத்தில் அலங்காரத்தட்டு கிராமத்தில் பிறந்தவர் பசுபதி பாண்டியன். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர். 1980 முதல் 90 வரை அந்த சமூகத்துக்குள் ஒரு பெரும் தலைவராக உயர்ந்தார். அவர் பேசுற வார்த்தை அதே சமயத்தில் பல இளைஞர்களுக்கு நம்பிக்கையானது. ஆனா 1990களின் தொடக்கத்தில் நடந்த ஒரு கொலை சம்பவம் தென் மாவட்டங்களின் அமைதியை குலைச்சது. அந்த சம்பவத்திலிருந்துதான் பசுபதி பாண்டியனின் பெயர் ஊடகங்களில் அதிகம் வந்தது. மோதலின் தொடக்கம். அந்த காலத்தில் புல்லாவெளி கிராமத்தைச் சேர்ந்த ராஜகோபால், மூலக்கரை பகுதியைச் சேர்ந்த செல்வந்தர் சிவசுப்பிரமணியம் இவர்களுக்குள்ள சிறிய நிலத்தகராறு. அதில் ராஜகோபாலின் பக்கம் நின்றார் பசுபதி பாண்டியன். அந்த சிறிய பிரச்சனை பின்னர் சமூக ரீதியிலான பெரிய மோதலாக மாறிச்சு. அதிலிருந்து கொலைகள், தாக்குதல்கள், என்கவுண்டர்கள் எல்லாமே தொடங்கின. பண்ணையார் குடும்பத்தின் கதை. சிவசுப்பிரமணியத்தின் குடும்பம் செல்வந்த நாடார் குடும்பம். அவருடைய மகன் அசுபதி பண்ணையார் 1993இல் கொல்லப்பட்டார். அதுக்குப் பிறகு பழி எடுப்பது போல பல தாக்குதல்கள் நடந்தது. அந்த மோதலின் தொடர்ச்சியில் 2003 செப்டம்பர் 26 அன்று சிவசுப்பிரமணியத்தின் பேரன் வெங்கடேச பண்ணையார் சென்னையில் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த என்கவுண்டரைச் சுற்றி பல கேள்விகள் எழுந்தன. இது உண்மையான என்கவுண்டரா, அரசியல் பின்னணியா என்றெல்லாம். இதை விசாரிக்க நீதிபதி ஏ. ராமன் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டது. அதுக்குப் பிறகு பல வருடங்கள் ஆனாலும் தீர்ப்பு ஒன்றும் வரவில்லை. பசுபதி பாண்டியனின் அரசியல் வளர்ச்சி. இதற்கிடையில் பசுபதி பாண்டியன் அரசியலுக்குள் வந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்ந்தார். பின்னர் தனது சமூகத்துக்காக தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு என்ற அமைப்பை உருவாக்கினார்.
அவருடைய மனைவி ஜெசிந்தா ஒரு வழக்கறிஞர். அவர்கள் இருவரும் சேர்ந்து சமூக சேவை செய்தனர். ஆனா பகை மாறல. 2006 ஏப்ரல் மாதம் தூத்துக்குடிக்கு சென்று கொண்டிருந்தபோது அவர்களின் கார் மீது வெடிகுண்டு தாக்குதல் நடந்தது. அதில் ஜெசிந்தா பாண்டியன் உயிரிழந்தார். பசுபதி பாண்டியன் அதிர்ஷ்டவசமாக தப்பினார். தொடர்ந்த தாக்குதல்கள். அதற்கு பிறகும் அவர் மீது பல முறை தாக்குதல்கள் நடந்தன. வல்லநாடு, தூத்துக்குடி, திண்டுக்கல் என எங்கெங்கோ உயிர் தப்பினார். ஆனா 2012 ஜனவரி மாதம் திண்டுக்கல்லில் பசுபதி பாண்டியன் கொல்லப்பட்டார். அதுவரை அவரை தென் மாவட்ட அம்பேத்கர் என்று சொல்லும் அளவுக்கு ஆதரவாளர்கள் இருந்தார்கள். மோதல் முடிவடைந்ததா? பசுபதி பாண்டியன் இறந்த பிறகும் அவரது ஆதரவாளர்கள் பண்ணையார் தரப்பினருக்கிடையில் பல தாக்குதல்கள் நடந்தன. 2014, 2016, 2017 வரை பல கொலைகள் தொடர்ந்தன. அதுவே தென் மாவட்டங்களில் ஒரு பயம், பதட்டம் நிறைந்த காலமாக இருந்தது. பைசன் படம் அந்த வரலாற்றைச் சொல்கிறதா? இயக்குனர் மாரி செல்வராஜ் படத்தில் சமூக ஒடுக்குமுறை, சாதி வேறுபாடு, வெறுப்பு, சகிப்புத்தன்மை எல்லாம் மிக நுணுக்கமாக காட்டியிருக்கிறார். ஆனா எந்த நிஜ நபரையும் நேரடியாக சொல்லவில்லை. ஆனால் பாண்டியராஜா, கந்தசாமி பாத்திரங்களின் பின்னணியை பார்த்தவுடன் மக்கள் நிச்சயம் பசுபதி பாண்டியன் என் பண்ணையார் சம்பவத்தை நினைவு கூறுகிறார்கள். பத்திரிகையாளர்கள் சொல்வது என்னன்னா, ஒரு கபடி வீரனின் வாழ்க்கையை இரண்டு சமூக தலைவர்களின் மோதலுடன் இணைத்தது மாரி செல்வராஜின் மாஸ்டர் ஸ்ட்ரோக். பைசன் படத்தின் சமூக செய்தி. பைசன் படம் ஒரு கபடி படம் மாதிரி தோன்றினாலும் அதுக்குள் மறைந்து இருக்கும் செய்தி. சாதியால் மோதிக்கொண்டால் யாருக்கும் நன்மை இல்லை. ஒற்றுமையால் தான் வளர்ச்சி சாத்தியம். இது ஒரு அரசியல் விமர்சனமா இல்லை, மனித நேயம் சொல்லும் கதைனா. அது ஒவ்வொருவருடைய பார்வைக்கு ஏற்ப மாறும். ஆனா படம் சமூக பிரச்சனைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் பலமுறை நிஜ சம்பவங்கள் சினிமாவாக வந்திருக்கிறது. ஆனா பைசன் மாதிரி நேரடியாக மனசை தொடும் படங்கள் குறைவு. இது நம் அனைவருக்கும் ஒரு நினைவூட்டல். சாதி வேறுபாடு, பழி பழி சுழற்சி முடிவடையணும். அப்போதுதான் உண்மையான சமத்துவம் உருவாகும். நீங்க படம் பார்த்தீங்களா? உங்க பார்வையில் பைசன் ஒரு கபடி படம்தானா அல்லது சமூக உணர்வை தூண்டும் படமா? கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.